நான் இதை எனது அனுபவத்திலிருந்து சொல்கிறேன். முதலில் தொடங்கிய போது ஒரு வருடத்தில் ஐம்பது வீடியோக்களை பப்ளிஷ் செய்தேன். ஆனாலும் சேனல் வளரவே இல்லை. முழு வருடம் கழித்தும் நூற்று ஐம்பது சப்ஸ்கிரைப் தான் கிடைத்தது. ரொம்ப வெறுப்பாக இருந்தது. ஆனால் பிறகு ஏதோ மாறியது. வெறும் ஆறு வாரங்களில் ஒரு மாதத்திற்கு பதினைந்து சப்ஸ்கிரைப்களிலிருந்து ஆயிரத்து ஐநூறு சந்தாதாரர்களாக உயர்ந்தேன். அந்த பெரிய மாற்றத்திற்கான காரணம், நான் மற்ற விஷயங்களில் நேரத்தை வீணடிப்பதை நிறுத்தி இந்த ஆறு முக்கிய விஷயங்களிலேயே நூறு சதவீதம் கவனம் செலுத்தினேன். யூடியூப் வெற்றிக்கு முக்கியமானது இது அல்ல. நீங்கள் எவ்வளவு நாளாக யூடியூப் செய்கிறீர்கள், நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்கிறீர்கள், நீங்கள் எவ்வளவு பணம் செலவழிக்கிறீர்கள், அதிர்ஷ்டம் போன்றவைகள் அல்ல. முக்கியமானது உங்கள் நேரத்தையும் முயற்சியையும் எங்கு செலுத்துகிறீர்கள் என்பதுதான். சில சரியான செயல்கள் மட்டும் இருபது சதவீதம் முயற்சியிலேயே எண்பது சதவீதம் பலனைத் தரும். அந்த வேலைகளுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். நிச்சயம் இது மிகவும் எளிதானது இல்லை. ஆனால் இந்த ஆறு விஷயங்களை சரியாகச் செய்தால் குறைந்தது இரண்டு மில்லியன் பார்வைகளைப் பெற முடியும். நீங்கள் உங்கள் யூடியூப் சேனலை வளர்க்க விரும்புகிறீர்களா? இதை செய்யுங்கள். இந்த முறையை கடைப்பிடிக்க முடிவு செய்யுங்கள். இந்த ஆறு முக்கியமான விஷயங்களை புரிந்து கொள்ள வீடியோவை மீண்டும் மீண்டும் பாருங்கள். நடவடிக்கை எடுங்கள். கவனச்சிதறல்களை புறக்கணியுங்கள். உங்கள் யூடியூப் சேனலை வளர்க்கும் முதல் படி இதோ. சிறந்த செயல் என்ற புத்தகத்தில் உள்ள ஒரு சுவாரஸ்யமான கதை பற்றி பேசலாம். ஒரு கலை ஆசிரியர் தனது மாணவர்களை இரண்டு குழுக்களாகப் பிரித்தார். முதலாம் குழுவிடம் ஒரு சிறந்த ஓவியத்தை வரையுங்கள் என்று கூறினார். இரண்டாவது குழுவிடம் எவ்வளவு ஓவியங்களை வேண்டுமானாலும் உருவாக்குங்கள், உங்களால் முடிந்த அளவிற்கு முயற்சி செய்யுங்கள் என்ற அடிப்படையில் கூறினார். தேர்வின் முடிவில் ஆசிரியர் அவர்கள் ஒவ்வொருவரின் ஓவியங்களையும் பார்த்தபோது அதிகமான ஓவியங்களை உருவாக்கிய இரண்டாவது குழுவினரின் வேலை சிறந்ததாக இருந்தது. ஏனென்றால் அவர்கள் அதிகமாக முயற்சி செய்து ஒவ்வொரு ஓவியத்திற்கும் புதிய யோசனைகளை சேர்த்திருந்தனர். பல ஓவியங்களை உருவாக்குவதன் மூலம் அவர்கள் இறுதியில் மிகவும் அழகான மற்றும் சிறந்த படைப்புகளை உருவாக்கினார். ஏனென்றால் அவர்கள் அதிகமாக முயற்சி செய்ததால் ஒவ்வொரு முயற்சியிலும் மேம்பட்டார்கள். பல ஓவியங்களை உருவாக்கியதால் இறுதியில் சிறந்தவை உருவாகின. யூடியூப்க்கும் இது பொருந்தும். நிச்சயமாக வீடியோவின் தரம் முக்கியம், ஆனால் தரம் நம் அனுபவத்திலிருந்து வருகிறது. அதாவது நீங்கள் அதிக வீடியோக்களை உருவாக்கினால் ஒவ்வொன்றும் சிறப்பாக இருக்கும். அதிக வீடியோக்களை நீங்கள் உருவாக்கும் பொழுது சிறப்பான சிறுபடங்களை உருவாக்கலாம். வீடியோக்களை திருத்தும் திறன் வளரும். கேமராவை உபயோகப்படுத்தும் திறன் வளரும். எது வேலை செய்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். முக்கியமாக உங்கள் சேனல் கண்டுபிடிக்கப்படும் வாய்ப்பு அதிகரிக்கும். நான் ஆயிரம் சந்தாதாரர்களை பெற்ற யூடியூப் சேனல்களை ஆய்வு செய்தால், அவர்கள் சராசரியாக அறுபது நீண்ட வீடியோக்களை பதிவேற்றிய பின்னர்தான் ஆயிரம் சந்தாதாரர்களை அடைந்திருந்தனர். ஆயிரம் சந்தாதாரர்கள் ஏன் முக்கியம்? அதுதான் நீங்கள் யூடியூபில் இருந்து பணம் சம்பாதிக்க தேவையான நம்பர் ஆகும். அதிகமாக வீடியோக்களை பதிவேற்றுவது ஏன் முக்கியம்? மாதத்திற்கு ஒன்று வீடியோ என்று பப்ளிக் செய்தால் வருடத்திற்கு பன்னிரண்டு வீடியோக்கள் மட்டுமே போட முடியும். ஆனால் வாரத்திற்கு இரண்டு வீடியோக்களை பப்ளிக் செய்தால் ஒரு வருடத்திற்கு நூற்று நாற்பத்தி நான்கு வீடியோக்களை போட முடியும். ஒவ்வொரு வீடியோக்கும் சம அளவு வியூஸ் கிடைக்காது. ஆனால் ஒரே ஒரு வீடியோ வைரல் ஆகி மற்ற வீடியோக்களுக்கும் உயிர் கொடுக்கும். சிறிய யூடியூப் சேனல் நடத்துபவர்களாக இருந்தால் வாரத்திற்கு ஒன்று அல்லது இரண்டு வீடியோக்களை பப்ளிக் செய்ய முயற்சி செய்யுங்கள். அதன் மூலம் உங்கள் யூ டியூப் சேனல் விரைவாக வளரவும் கூடவே நீங்களும் வளரலாம்.